சுரூபம் அரசமரம் சிவபெருமானாகவும் வேப்பமரம் பார்வதி தேவியாகவும் இணைந்து திருக்கல்யாண கோலத்தில் காட்சி தருகின்றார்கள். உங்க மனசுல என்ன விதமான பிரார்த்தனை இருந்தாலும் அதை மனசார வேண்டிக்கோங்க. நல்ல முறையில படிக்கணும், படிச்சு உத்தியோகத்துக்கு போகணும், மேல் வகுப்புக்கு போகணும், அதிசீக்கிரமாக திருமணமாகணும், உத்தியோகத்துல மேன்மேலும் வளர்ச்சி அடையணும். இந்த சக குடும்பானா உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ராசியை மனசார நினைச்சுக்கோங்க. அஸ்யா எஜமானஸ்யா நட்சத்திரானாம் ராசோஜாதஸ்யா. திருமணமானவர்கள் தங்களுடைய மனைவி பேரையும் மனைவிமானவர்கள் தங்களுடைய கணவன்மார் பேரையும் மனசார நினைச்சுக்கோங்க. அஸ்யா எஜமானஸ்ய தர்மபத்தின்யாக நட்சத்திர ராசோஜாதஸ்ய. உங்க வீட்டில் உள்ளவங்க பசங்க, உங்க வீட்டில் உள்ள சொந்த பந்தங்கள், உங்களுடைய இஷ்டமித்திர நண்பர்கள் அனைவரையும் நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சர்வே சக குடும்பானாம் தேவஸ்தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கியதாதித்யர்த்தம். தங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை மனசார பிரார்த்தனை பண்ணு. அஸ்ய எஜமானஸ்ய சகலவித காரியேஷு ஜெயஹர கீர்த்திஹர சுபஹர லாபஹரேனா சித்தியர்த்தம் எஜமானஸ்ய தம்பதீனாம் அந்யோன்ய பிராப்திபலேனா சித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா சித்தியர்த்தம் எஜமானஸ்ய தீர்காயுஷ்ய அபிவிருத்தியர்த்தம். எல்லோருமே தேக ஆரோக்கியமா இருக்கணும், நோய் நொடி இல்லாம வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி. அஸ்ய எஜமானஸ்யானாம் ரோகாகாரः கிருபாகடாட்சேன சித்தியர்த்தம் தோரணமலை ஸ்ரீ முருகன் சுவாமினः அனுகூல்யதாதி சித்தியர்த்தம் அஸ்ய ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா அனுகூல்யதாதி சித்தியர்த்தம் அகஸ்தியர் தேயர் சுவாமினாः சர்வ அனுகிரகதாதி ஸ்ரீ முருகசுவாமினாः அனுகூல்ய பிரசாத பலேனா சித்தியர்த்தம். எல்லோரும் நல்ல மனமார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல முறையில படிக்கணும்னு சொல்லி சரஸ்வதி தேவியை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க திருப்பி சொல்லுங்க. ஓம் சரஸ்வதி ஓம் தோர்ணை ஸ்ரீ முருகர் சுவாமி அரோகரா. ஓம் ஸ்ரீ மகாதேவதாபியோ நமோ நமः. எல்லோரும் கையை எடுத்து நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோ. அஸ்யாஹ மகாதேவதாபியோ நமः. சர்வ அனுகிரகதாதி சித்தியர்த்தம் தசாங்கம் குலோபேதம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோஜம் பிரதிகிருஹ்யதாம். மகாகதலீபல மகாதேவதாபியோ நமோ நமः. வாமாய நமः, ஜேஷ்டாய நமः, ரௌத்ரே நமः, காளே நமः, கவிகரண்யே நமः, மலவிகரண்யே நமः, மலப்பிரமதமன்யே நமः, சர்வபூதகமன்யே நமः, மனோமன்யே நமோ நமः, இச்சாசக்திभ्यो நமः, ஞானசக்திभ्यो நமः, கிரியாசக்திभ्यो நமः, ஆதிசக்திभ्यो நமः, பராசக்தி ஸ்வரூபிண்யே நமோ நமः, वृक्षराजपरदेवताभ्यो நமோ நமः. சர்வ அனுகூல்யதாதி சித்தியர்த்தம் மகாதேவதாभ्यो நமோ நமः. பராசக்தி ஸ்வரூபேணாः वृक्षराज தேவதாப்யோ நமோ நமः. நானாவித பரிமளகந்த புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. கற்பூர ஜோதிகம் தர்சயாமி. சர்வஸ்யார்த்தே சர்வசதுர்த்தே சர்வதேமேவ ஆப்னோதி சர்வம் ஜயதி. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. மகாவிருட்சராஜ பரதேவதாभ्यो நமோ நமः. கற்பூர ஜோதிகம் தரிசயாமி. இப்பொழுது நமது விருட்சத்திற்கு சிறப்பு பூஜையானது நடைபெற்றது. இந்த விருட்சத்தின் அடிபாகத்தில் எப்பொழுதுமே குங்குமம் நிறைந்திருக்கும். இந்த பூஜையில கலந்துக்கிட முடியாதவங்க மறுநாள் நாளைக்கோ அடுத்த வாரத்துக்கு இடையிலப்பட்ட நேரங்களில் வரும்போது இந்த குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. திருமணமானவர்கள், திருமணமாகாதவர்கள் உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ இந்த மரத்தையும் விநாயகர் பெருமானையும் சேர்ந்த மாதிரியா ஒரு பதினோரு முறை வலம் வந்தீங்கன்னா நீங்க நினைத்தது நினைத்த மாத்திரம் ஐதீகம். இப்பொழுது வந்து நமது தோரணமலை ஆலயத்தில் கூடுதல் சிறப்பாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு மரங்கள் உண்டு. அந்த மரங்கள் இப்போ நட்டிருக்காங்க. தங்களோட நட்சத்திரத்துக்கு எந்த மரமோ அங்க வந்து அந்த பூஜையில கலந்து கொள்ளுமாறு நிர்வாக குழுவினர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அடிவாகத்தில் குங்குமம் இருக்கும், எல்லாரும் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாக குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது.
இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம் மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இப்பொழுது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளுக்கும் சிறப்பு வழிபாடானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் தங்களின் நட்சத்திரத்துக்குரிய மரக்கன்றுக்கு சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு அந்த நட்சத்திரத்துக்குண்டான மரங்கள் எந்த அளவிற்கு மேல் நோக்கி வளர்கின்றதோ அந்த அளவிற்கு அந்த நட்சத்திரத்துக்குரியவர்களும் மேன்மேலும் வளர்வதாக ஐதீகம். அனைத்து பக்தர்களும் பொதுவாக அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி மரமும், ரோகிணி நட்சத்திரத்துக்கு நாவல் மரமும், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு கருங்காலி மரமும், பூர நட்சத்திரத்துக்கு பலா மரமும், பூச நட்சத்திரத்துக்கு அரச மரம், மேன்மேலும் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் அதற்குரிய மரக்கன்றுகளானது நடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே உள்ள பக்தர்கள் அனைவரும் இந்த நட்சத்திர வழிபாட்டில் கலந்து கொண்டு எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகனின் பேரருளுக்கு பாத்திரராகும்படி நிர்வாகக் குழுவினர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஆன்மீக பக்த கோடி மெய்யன்பர்களே, நமது தோரணமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் கலையரங்கத்தின் வடக்கு புறமாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருபத்தேழு வகையான மரக்கன்றுகள் நடப்பட்டு நிர்வாகக் குழுவினர் சார்பாக.